டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஃபார்ம் ட்ராக்ல சாம்பியன் மாடல் வண்டி ஒரு பனைக்கு வந்திருக்கோங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டிங்க HP நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க டிஎன் தொண்ணூற்றி மூணு ஆன வண்டி டாப் அவலபிளாக இருக்கு பம்பர் அவலபிளாக இருக்குங்க ஆயில் பிரேக் பவர் ஸ்டேரிங் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோடு வர வண்டிங்க ஃபாம் ட்ராக்ல சாம்பியன் மாடல் வண்டி ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டிங்க வண்டி இருக்குமிடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருக்கு பக்கத்தில் இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க நான்கு இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே